YouTamil Entertainment viewers எல்லாருக்குமே விஜய் சந்தியாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. அந்த போஸ்ட் வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு இருக்கு. யார் அந்த போஸ்ட் போட்டாங்கன்னு தெரியுமா? நம்ம வனிதா விஜயகுமார் அவர்கள் வந்து சேவ் the date அப்படின்ற மாதிரி ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. அது என்னன்னா மேரேஜ் டேட்டு அப்படின்ற மாதிரி சில பேர் டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா இது மூவி ப்ரொமோஷனுக்காக போட்டிருப்பாங்க, ஏற்கனவே அவங்க ரெண்டு பேரும் ரெண்டு மூவி பண்ணிட்டு இருக்காங்க, அதுக்காக வந்து கொலாப் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. யார் கூட அந்த போஸ்ட் போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டான்ஸ் மாஸ்டர் ராபர்ட் இருக்கார்ல, அவர் கூட தான் போட்டிருக்காங்க. ஏற்கனவே இவங்க ரெண்டு பேருக்குமே கல்யாணம் ஆகி ஏதோ ஒரு அப்புறம் டிவோர்ஸ்லாம் ஆகி அப்படின்ற மாதிரி போயிட்டு இருந்தது. இப்போ திருப்பி வந்து புதுசாக என்ன லவ் பண்ணி அவங்க கல்யாணம் பண்ணிக்க போறாங்க, மூவி ப்ரொமோஷனாக தாங்க இருக்கும் அப்படின்ற மாதிரி சில பேர் பேசிட்டு இருக்காங்க. ஸோ என்னன்றதை நம்ம இப்போ அக்டோபர் 5ஆம் தேதி பொறுத்திருந்து பார்க்கலாமே. அடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ரஜினி அவர்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருந்தார் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி. ஹார்ட்ல வந்து ப்ராப்ளம் அப்படின்ற மாதிரி. ஏற்கனவே அவருக்கு வந்து 2011 வந்து ராணா மூவிக்கு வந்து அவர் ஃபோட்டோ ஷூட் போயிருந்தப்பவுமே இதே மாதிரி அவருக்கு வந்து சிறுநீர் குழாய் பாதிக்கப்பட்டிருந்தனால சிங்கப்பூர்ல போய் சிகிச்சை எடுத்து அதுக்கான ட்ரீட்மெண்ட் வந்து பண்ணியிருந்தாரு. அடுத்தது வந்து 2015 காலா படத்தப்பவும் இதே மாதிரி அவருக்கு ஆகி திருப்பியும் வந்து சிங்கப்பூர்ல போயிட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்து வந்து தொடர்ந்து இந்த மாதிரி போயிட்டு இருந்தது. இப்போ வந்து ரீசெண்டாக அவர் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனது காரணம் வந்து ஹார்ட்ல வந்து ப்ராப்ளம் இருக்கு, அது வந்து ஸ்டீம் வச்சு இப்போதைக்கு அடைச்சாச்சு, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரியும் டாக்டர்ஸ்லாம் சில பேர் அங்கே அப்போலோ ஹாஸ்பிட்டலில் இருக்க டாக்டர்ஸ்லாம் வந்து இன்டர்வியூலாம் கொடுத்துருந்தாங்க ஒரு தனியார் நியூஸ் சேனல்ல. என்ன இது இந்த மாதிரி பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படின்ற போது அக்டோபர் 10 அன்னைக்கு அவரோட வேட்டையன் வர படம் வரப்போகுது. ஸோ மக்கள் எல்லாருமே இவர் வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்காரு, படம் வேற வரப்போகுது அப்படின்ற மாதிரியான இது வந்து செலிப்ரேட் பண்றதா இல்லை இதுக்கு வந்து ஃபீல் பண்றதா தெரியாம மக்கள் எல்லாருமே வந்து சோஷியல் மீடியால அவங்களோட கருத்துக்களை வந்து ரஜினி அவர்களுக்கு வந்து பகிர்ந்துட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து அவருக்கு சப்போர்ட்டும் பண்ணிட்டு இருக்காரு. தளபதி விஜய் அவர்களும் வந்து வந்து ட்விட்ல வந்து அவருக்காக போஸ்ட் போட்டிருக்காரு, அவர் சீக்கிரம் குணமாகி வரணும் அப்படின்ற மாதிரி கடவுளை பிரார்த்திக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை தொடர்ந்து நம்ம தளபதி அவர்களோட 69 மூவி வந்து நம்ம எச் வினோத் அவர்கள் எடுக்கிறார் இல்லையா, அதுல வந்து ஏகப்பட்ட பேர் வந்து நடிக்க போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அஃபிஷியலா அதுக்கான நியூஸும் வரப்போகுது, இவங்க தான் வரப்போறாங்க அப்படின்றது ஒரு 2-3 நாள்ல தெரிய வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இந்த நிலையில அனிருத் அவர்கள் வந்து இந்த படத்துக்கு வந்து மியூசிக் டைரக்ட் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம பாபி டியால் அவர்கள் வந்து இந்த படத்துல இணைஞ்சிருக்காரு. ஏற்கனவே கங்குவா மூலியமா நம்ம தமிழ் சினிமால இணைஞ்சிருக்காரு. இவர் வந்து இப்போ வந்து தளபதி 69லயே இணைஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அன்அஃபிஷியலா பூஜா ஹெலடும், பிரியாமணி, அதுக்கப்புறம் பிரகாஷ் ராஜ்னு ஏகப்பட்ட பேர் வராங்க அப்படின்னு அன்அஃபிஷியலா ஃபேன்ஸ் மத்தியில வந்து ஒரு சர்ச்சையில் போயிட்டு இருக்கு. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் யாரெல்லாம் வந்து அடுத்தடுத்து thalapathy 69 வராங்க அப்படின்றத. ஏன்னா இந்த படத்துக்கு வந்து அதிகமான எதிர்பார்ப்பு இருக்கு. இதுதான் அவரோட லாஸ்ட் படம், லாஸ்ட் டான்ஸ் அப்படின்றதுனால கேஸ்டிங் வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும் மக்கள் மத்தியில் அப்படின்னு இருக்கு. TTF Vasanth அவர்கள் வந்து மஞ்சள் வீரன் அப்படின்ற ஒரு படம் வந்து நடிச்சிட்டு இருந்தாரு அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு இந்த நியூஸ்லாம் வந்துட்டு இருந்தது இல்லையா. போன வருஷத்துலேருந்து இது வந்து பெரிய பேச்சையாக போயிட்டு இருந்து இப்போ வந்து அந்த படத்துல இருந்து அவர் அந்த டேரக்டர் அவர்கள் வந்து நீக்கிட்டாராம். ஏன் அப்படின்றது வந்து ஒரு ப்ரெஸ் மீட்ல கேட்டப்போ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்களோட டிராவலும் அவரோட டிராவலும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அந்த ப்ரெஸ் மீட்ல சில பேர் கேட்டிருந்தாங்க, அவர் அரெஸ்ட் பண்ணி கொண்டு போறதுனால தான் நீங்கள் அவரை படத்துலேருந்து தூக்கிட்டீங்களா, இல்லை வந்து அவர் தப்பான விஷயம் பண்ணுறாங்கன்னு நினச்சி நீங்கள் தூக்கிட்டீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு அவர் பதிலடி கொடுத்துருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து அதெல்லாம் எதுவுமே இல்லைங்க, அவருக்கு வந்து தனியான ஒரு டிராவலிங் ஜேர்னி இருக்குது, அவர் அவர் வேலையை பார்த்துட்டு இருக்காரு, அதுலேயே பிஸியாக இருக்காரு, அதனால படத்தில் அவ்வளோ கான்சென்ட்ரேட் பண்ண மாட்டேங்கிறாரு, அதனால எங்களுக்கு கொஞ்சம் வந்து மனஸ்தாபங்கள் ஏற்படுது, அதனால தான் நாங்கள் வந்து அவரை வந்து படத்துலேருந்து நீக்கிட்டோம். சில பேர் என்ன சொல்றாங்கன்னா பிக் பாஸ், அவர் பிக் பாஸ் போறதுனால தான் இவர் நீக்கியிருப்பாரு, அதனாலதான் பிரச்சனையா இருக்கும் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இது இந்த படத்தோட நியூ ஹீரோ யாரு அப்படின்ற மீதி எல்லாருமே இந்த படத்துல அப்படியே தான் இருக்காங்க. இந்த படத்துல வந்து நியூ ஹீரோ யாரு அப்படின்றத அக்டோபர் 17 அன்னைக்கு சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அமரன் படத்துல வந்து நம்ம சிவகார்த்திகேயன், சாய் பல்லவி அப்படின்னு ஏகப்பட்ட பேர் நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. அது வந்து நம்ம ராஜ்குமார் அவர்கள் டைரக்ட் பண்றாரு, நம்ம கமலஹாசன் அவர்கள் வந்து ப்ரொடியூஸ் பண்றாரு இல்லையா. அதுலோட இன்ட்ரோ சீன் வந்து ஒன்று சாய் பல்லவியோட இன்ட்ரோ சீன் வந்து ஒரு பிஜிஎம் மாதிரி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது இப்போ வந்து ரொம்ப சோஷியல் மீடியால வைரலா போயிட்டு இருக்கு. எங்க அடுத்ததா அழ வச்சிருவீங்க போலயே, சீதாராமன் படம் மாதிரி இருக்கும் போலயே, கடைசியில நாங்க தேட்டர் விட்டு வெளியே போகும்போது கண் கலங்கி தான் போவோம் போலயே, அந்த மாதிரிலாம் ஸ்டோரி எழுதிருக்கீங்களே அப்படின்ற மாதிரி சோஷியல் மீடியால நிறைய பேர் இதுக்கான பதில்கள் கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம சாய் பல்லவியோட கியூட்னஸை வந்து நிறைய பேர் பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ படம் எப்படி இருக்கிறது, ஏன்னா வந்து இதோட ஸ்டோரி நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும், இது வந்து ரியல் லைஃப்ல ஒரு சோல்ஜரோட ஸ்டோரி. ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம், நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன் எல்லாமே இந்த படம் வந்து பூர்த்தி பண்றதா அப்படின்னு தொடர்ந்து இருந்து பார்க்கலாம். அடுத்ததான் நம்ம மெரினால வந்து விமான கண்காட்சி, சாகச கண்காட்சி நடக்க போகுது. ஸோ அதுக்காக முன்மரமா வந்து வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. போலீஸோட பாதுகாப்பு அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வந்து இதை வந்து வியூவர்ஸ் வந்து பார்க்கறதுக்காகவும் ஸ்டேஜ் எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வெளி வந்திருக்கு. இது வந்து அக்டோபர் 6 அன்னைக்கு நடக்குது. ஸோ எல்லாருமே கண்டிப்பாக மெரினா பீச்சில் போய் பாருங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் நம்மள சென்னையில வந்து இந்த மாதிரி ஒரு புதுசான ஒரு விஷயம் வரும்போது நம்ம அதை என்கரேஜ் பண்ணி தான் ஆகணும். தொடர்ந்து அடுத்தடுத்த நியூஸ்ல வந்து நான் உங்களை மீட் பண்றேன். Signing off by Vijay Sandhya.